Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சமாதானம் செய்கின்றவர்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சமாதானம் பண்ணுகின்றவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். தியானம். விசுவாசமார்க்கத்தார் சமாதானத்தைக்கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். தன் ஆத்துமாவின் ஏழ்மை நிலையை உணராதவன் எப்படியாக இரட்சிப்பின் அவசியத்தை உணர்ந்து கொள்வான்? இரட்சிப்பின் அவசியத்தை உணராதவன் எப்படி தன் பாவங்களை குறித்து மனம் வருந்துவான்? இரட்சிப்பை பெற்றுக் கொள்ளாதவனுக்கும் தேவனுக்கும் சம்பந்தமேது? நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது? எப்படி அவனுடைய வாழ்விலே தேவ குணாதிசயங்களாகிய சாந்த குணம், தேவ நீதி, இரக்கம் நிலை கொண்டிருக்க முடியும்? ஒருவன் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலை மதிக்க முடியாத சிந்தப்பட்ட இரத்தத்தினாலே கழுவப்படாவிட்டால் அவன் இருதயம் எப்படி சுத்தமாக்கப்பட முடியும்? நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்ட கொடியைப் போல அவன் எறியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். அப்பா பிதாவே என்று கூப்பிடும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்ற தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த அந்த தூய ஆவியானவர் ஒருவனில் நிலைத்திருந்தால் அங்கே தேவ சமாதானம் உண்டாயிருக்கும். அத்தோடு யாவும் நிறைவு பெறுவதில்லை. தேவ சமாதானம் தங்கியிருந்தால் தேவ புத்திரர்களாகிய அவர்கள் தேவனுக்கேற்றவைகளை சிந்திப்பார்கள், தேவனுக்கேற்றவைகளை நடப்பிப்பார்கள். அவர்கள் ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை பெற்ற தேவ குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பார்கள். தேவனுடைய பிள்ளைகளாகிய அவர்கள் சமாதானம் செய்கின்றவர்களாக காணப்படுவார்கள். இது தேவ பிள்ளையாக இருப்பதற்குரிய தகமை அல்ல, மாறாக இது தேவ பிள்ளையினுடைய சுபாவமாக இருக்கின்றது. ஜெபம் செய்வோம். அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை எனக்கு தந்த தேவனே, என்னுடைய அழைப்பின் நோக்கத்தை நிறைவேற்ற உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் தொடக்கம் ஆறாம் வசனம் வரை.